இப்போ சமீபத்தில் மலாலாவுக்கு வந்து பாராட்டி நோபல் பரிசுலாம் வழங்கினாங்க.
ம்.
அது எனக்கு தெரிந்து இந்தியாவில் எப்படின்னு தெரியல, தமிழகத்திலிருந்து எந்த இஸ்லாமிய அமைப்பும் பெரிய அளவில் பாராட்டுகள் தெரிவிக்கல. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மலாலாவுடைய விஷயம் இருக்கு இல்லையா, நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க? அதாவது அவன் வந்து தாக்கிட்டான் என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு Islam த்தை இதை வந்து டேமேஜ் பண்ண உதவும் என்பதற்கு கொடுத்தாங்களே தவிர அவர் செஞ்ச சேவை என்ன?
இல்லையா, அந்த மலாலா வந்து நான் வந்து அல்லாஹ் மீது பாசம் வைத்திருக்கிறேன், நான் Islam த்தை உண்மையாக பரப்புறேன் அப்படி தானே சொல்றாங்க மலாலா.
இல்லை, அதுக்கு நான் வரல. அது நோபல் பரிசுக்கு தகுதியான்னு நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், அவருக்கு கல்வி படிக்கணும்னு சொன்னாருன்னு வைங்க, அவங்க சுட்டு கொண்டாங்கன்னு சுட்டாங்கன்னு வைங்க, இது ஒரு காரணத்துக்காக வேண்டி நோபல் பரிசு என்றால் இப்படி உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா? நோபல் பரிசு என்பது உலகளாவிய அளவில் பெரிய சாதனை செஞ்சு உலகமே பயன்.
இல்லை, அவங்க செஞ்ச 11 வயதுல அந்த பெண் வந்து பெண்கள் படிக்கணும் அங்கே உரிமை.
இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோமே, இந்த பெண்ணு தான் சொல்லலை, இதை விட நிறைய பேர்கள்லாம் சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். அதான் இது ஒரு இந்த மாதிரி படிக்கணும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அது மாதிரி கொடுப்பாங்களான்னு கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் தலிபான்கள் தாக்குதல் நீங்க கண்டிக்கிறீங்களா இல்லையா? தலிபான்கள் வந்து சுட்டுவன்
அந்த தாக்குதலை கண்டிக்கிறோம். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, மேற்கத்திய உலகத்துடைய ஒரு பார்வை என்னன்னு கேட்டால், Islam த்தை பற்றி ஒரு கொச்சைப்படுத்த வாய்ப்பு யார் முன் வந்தாலும், Islam த்துக்கு ஒரு கெட்ட பேரை, Islam த்துக்கோ இஸ்லாமிய சமூகத்துக்கோ கெட்ட பேரை ஏற்படுத்த யார் முன் வந்தாலும் அவங்க தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க. இப்போ வந்து சல்மான் ருஷ்டின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஏன் தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்கன்னா, அவர் Islam த்தை விமர்சித்தார், முஸ்லீமாக இருந்து கொண்டு Islam த்தை விமர்சித்தார் என்பதை தவிர அவர் ஒரு அறிவாளியோ நல்லவரோ கிடையாது. இவங்க பார்வையில் கூட
ஒரு மேற்குலகம் திட்டமிட்டு கற்பிக்குதுங்கிறீங்களா? மலாலாவை உயர்த்தி பிடிக்குது, இஸ்லாமிய உலக ஒரு தப்பா காமிக்கிறதுக்காக கொண்டு வந்ததுதான் மலாலாங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேற்குளம் கண்டிப்பாக அதில் அது ஆதாரம் தேட தேவையில்லாத அளவுக்கு அடுக்கடுக்கு ஆதாரங்கள் இருக்குது. நோபல் பரிசு கொடுக்கும் போதெல்லாம் என்ன பதிவாகும்னு கேட்டால், முஸ்லீம்கள் பிற்போக்குவாதிகள்ங்கிற ஒரு கருத்தும், இவர் பெரிய முற்போக்குவாதிங்கிற கருத்து.
இல்லை, தலிபான்கள் மீது தானே கோவம் வரப்போகுது, ஏன்னா இவங்க முஸ்லீமா தானே இருக்கிறாங்க மலாலா.
இதில் இவங்க முஸ்லீமாக தான், முஸ்லீம் வச்சு தான் செய்வாங்கண்ணே. இப்போ நான் சல்மான் ருஷ்டி முஸ்லீமாக தானே இருந்தார், தஸ்லிமா முஸ்லீமாக தானே இருந்தாங்க, முஸ்லீமாக தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் முஸ்லீமாக இருந்தும் பாருங்க, முஸ்லீமை கூட விட மாட்டேங்கிறாங்க, பயங்கரவாதிகள்னு காட்டுவதற்கு இந்த மலாலா ஒரு கருவி. நோபல் அது அவங்களுக்கு உதவி செய்யட்டும், மருத்துவ செய்யட்டும், நாட்டுக்கு அனுப்பி விட்டுற வேண்டியதுதான். ஒரு அடைக்கலம் கொடுக்குற ஒரு குற்றம், அடைக்கலம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் எவ்வளோ அடக்குமுறைக்கு எதிராக எவ்வளோ போராடி இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அழைத்து வந்து அவங்களாம் நோபல் பரிசு கொடுத்தாங்களா? மண்டேலா வந்து போராடி இருந்தா அந்த காலத்தில் கொடுத்தாங்களா? மண்டேலா அந்த மக்களுக்காக வேண்டி போராடின போராட்டத்தில் ஒரு கோடியில் ஒரு பங்கு பண்ணியிருப்பாங்களா?
அது அமெரிக்காவோட அரசியல் இருக்கு, அது அவங்களுடைய காலனி அரசியல், அவங்களுடைய எண்ணெய் அரசியல், பல்வேறு விஷயங்கள்.
அது அமெரிக்காவுடைய அரசியல் தான். அதை பாராட்டுற விஷயமா நாங்கள் எடுத்துக்கல. நோபலுக்குன்னு ஒரு தகுதி, நோபல்ங்கிறது ஒரு மக்கள்கிட்ட ஒரு தகுதியான பதவி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது உலகத்துக்கு பெரிய பயன் தரக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பை செஞ்சவன், ஒரு பொருளாதார சித்தாந்தத்தை கண்டுபிடிச்சவன், உலகத்துக்கு அந்த மாதிரி விஷயத்தை கொடுத்தவங்க இப்போ தான் முதல் தடவை எந்த மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்து வேணும்னு உள்நோக்கம் இருக்கு.
நிச்சயமா.